உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கை தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திண்டிவனம் திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையில் 12 கிலோமீட்டருக்கு மேற்கே அமைந்துள்ள கிராமம் தீவனூர். அந்த கிராமத்தில் உள்ள பொய்யாமொழி பிள்ளையார் கோவிலில் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும் என்பது அங்கு உள்ளவர்களுடைய நம்பிக்கை. அன்பர்கள் இதை தியானித்து கணபதியை தொடர் நிலையிலே வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே தொடரும். இரண்டாவது பிரிவிலே நாம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பு. இன்றைய நாள் 31/7/2024 கிழமை புதன்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி 15வது நாள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி புறப்பாடு, திருத்தணி முருகன் தெப்பம், ஸ்ரீரங்கம் நம்பெருமான் சந்தன மண்டபம் எழுந்தருளல், திருமஞ்சனம், தீரன் சின்னமலை நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை இன்று 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை, திதி ஏகாதசி மாலை 6:10 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி மதியம் 1:01 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி, விசாகம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி thulam ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மூன்றாவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்கள். இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு பூஜை அறையிலே வெற்றிலை பாக்கு வைக்கும் முறை. பூஜையை வெற்றிலை பாக்கையும் பிரிக்கவே முடியாது, பிரிக்கவும் கூடாது. வீடுகளில் செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலே வெற்றிலை பாக்கு வைத்துதான் பூஜை செய்வது வழக்கம். தட்டு நிறைய பழங்களையும் பூக்களையும் வைத்து பூஜை செய்தாலும் வெற்றிலை பாக்கு இல்லாவிட்டால், வைக்காவிட்டால் பூஜை நிறைவு பெறாது. நம்முடைய நைவேத்தியமும் சுவாமியால் ஏற்கப்படாது. வெற்றிலையின் விலை ஒன்றும் சாமானியர்களால் வாங்க முடியாதது அல்ல என்பதால் தட்டு நிறைய பழங்களை வைக்க முடிந்த நாம் வெற்றிலை பாக்கை வைக்க வேண்டும். மங்களகரமான பொருள் என்பதால் வெற்றிலை இல்லாமல் எந்த பூஜையும் கிடையாது, எந்த நல்ல காரியமும் கிடையாது. வெற்றிலை என்பது பார்வதி தேவியாகவும் பாக்கு என்பது சிவனாகவும் கருதப்படும். எனவே வெற்றிலையும் பாக்கையும் பிரிக்கக்கூடாது. இந்த வெற்றிலை இருக்கும் வீடுகளில் அமங்கல நிகழ்வுகளை தடுக்கும் ஆற்றல் உள்ளது என்கிறார். வெற்றிலையில் முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவியர்களும் வாசம் செய்கிறார்கள். எனவே வெற்றிலை பாக்கை வைக்கும் போது தேவர்களுடன் தேவியர்களும் நம் வீட்டில் குடிகொள்வார் என்பது ஐதீகம். அழைப்பிதழ்களை வைக்கச் சென்றாலும் தட்டு பூரா பழம், தேங்காய், துணி என வைத்திருந்தாலும் வெற்றிலை பாக்கு வைக்காவிட்டால் அது அசிங்கப்படுத்துவது என்பது இன்றும் கிராமப்புறங்களிலே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் சரி. வெற்றிலை எந்த திசையில் வைக்க வேண்டும் என்பதுதான் பலருக்கு சந்தேகமாக இருக்கும். இதற்கு சிறந்த உதாரணம் வாழை இலை தான். வாழை இலையை வைக்கும் போது நுனி நமக்கு இடப்புறத்திலும் அடிபாகம் வலதுபுறத்திலும் வைப்பார். அதுபோல காய்கறி, கூட்டு உள்ளிட்டவை நிறைய சாப்பிட்டு விட்டு ஸ்வீட்டு, ஊறுகாய், அப்பளம் ஆகியவற்றை குறைவாக சாப்பிட வேண்டும் என்பதற்காக இடதுபுறம் குறுகலாக இருக்க வேண்டும் என்று சொல்வது உண்டு. சுவாமிக்கு படைப்பதற்கு இலை போடும் பொழுது கூட சுவாமியின் இடது பக்கத்திலே நுனியும் வலது பக்கத்தில் அடியும் வர வேண்டும். அதுபோல்தான் வெற்றிலையின் நுனி பகுதி, காம்பு அடிப்பகுதி என நுனி பகுதிக்கு சுவாமிக்கு வைக்கும் போது அவருக்கு இடது புறத்திலும் அடிப்பகுதியை வலது புறத்திலும் வைக்க வேண்டும். இதே யாருக்காவது தாம்பூலமாய் கொடுக்கும் போது எதிரெதிரே நின்றுதான் கொடுக்கும்.
அப்பொழுது யாருக்கு கொடுக்கின்றீர்களோ அவர்களுக்கு இடதுபுறத்தில் நுனியும் வலதுபுறத்தில் அடியும் இருப்பது போல் கொடுக்க வேண்டும். இதுதான் வெற்றிலையை பயன்படுத்தும் முறை. பூஜை அறையில் 4 வெற்றிலையும் 2 பாக்கையும் வைக்க வேண்டும். தட்டு நிறை வைப்பது என்றால் கணக்கே இல்லை. திதி உள்ளிட்ட கெட்ட காரியங்களுக்கு ஒரு வெற்றிலை ஒரு பாக்கை தான் வைக்க வேண்டும். அதுபோல காம்பை கிள்ளி விட்டு வெற்றிலையை வைக்கக்கூடாது. காம்பில் பார்வதியும் நடுப்பகுதியிலே சரஸ்வதியும் நுனி பகுதியில் லட்சுமி தேவியும் வாசம் செய்கிறார். முப்பெரும் தேவியர்களை ஒன்றாகத்தான் நம் வீட்டுக்கு அழைத்து பூஜை அறையிலே அமர வைக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு காம்பையோ நுனியோ கிள்ளி போட்டு விடக்கூடாது. வெற்றிலை என்பதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இவ்வளவு பெரிய ஆன்மீக விஷயங்கள் நுணுக்கங்கள் இந்த வெற்றிலைக்கு பின்னால் இருப்பதால் தான் ஆஞ்சநேய மூர்த்திக்கு வெற்றிலையை மாலையாக சாத்தி வெற்றியை பெறுகிறார்கள். நான்காவது பகுதியாக திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்ற அந்த பகுதியிலே கல்வி பாகம் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். சுக்கிரன் பலம் பெற்று இருக்க கலை துறையிலே பிரகாசிக்க முடியும், கலைகளில் சிறந்து விளங்கும். சனி பலம் பெற்றிருக்க அரசாங்கத்தில் பிரகாசிக்க முடியும், கலைகளிலும் சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். லக்னத்திலே ராகு பலம் பெற்றிருக்க மனோ தத்துவ படிப்பு வரும். லக்னத்திலே கேது பலம் பெற்றிருக்க அமுனாசிய துறையிலே ஆற்றல்வாக வரும், ஞானியாக இருப்பீர் அல்லது விஞ்ஞானியாக இருப்பீர். செவ்வாய் நாலாம் வீடோடு தொடர்பு கொண்டிருந்தால் இன்ஜினியரிங் துறையில் நுழைய முடியும். புதனும் செவ்வாயும் பலம் பெற்றிருக்கும் அமைப்பை கொண்டிருந்தால் மருத்துவ துறையில் நுழைய முடியும், இன்ஜினியரிங் துறையிலும் நுழையலாம். செவ்வாய் புதன் சந்திரன் நான்காவது வீட்டில் 10வது வீட்டில் இருக்க இன்ஜினியரிங் படிப்பு முடிக்க முடியும். சனி ஜாதகத்தில் பலம் பெற்று நாலாவது வீட்டோடு தொடர்பு கொண்டால் சிவில் அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிக்க முடியும். செவ்வாய் பலம் பெற்று அதை சனி பார்க்க எலக்ட்ரிக் துறையிலே படிக்க முடியும். செவ்வாய் சுக்கிரன் சனி ஆகியோர் கூடி நான்காம் வீட்டில் 10ஆம் வீட்டில் தொடர்பு கொண்டிருக்க ஏர் கண்டிஷன் துறையில் படிக்க முடியும். சனி புதன் சந்திரன் கூடி பலம் பெற்றிருக்க மெரின் இன்ஜினியரிங் துறையில், அதாவது கப்பல் கட்டும் துறை அல்லது கப்பல் துறையிலே படிக்க முடியும். சனி சூரியன் சுக்கிரன் புதன் கூடி பலம் பெற்றிருக்க கம்ப்யூட்டர் துறையிலே படித்து ஏஐ டெக்னாலஜி என்று சொல்லுகின்றார்களே அந்த டெக்னாலஜியில் படிக்க முடியும். ஐந்தாவது பகுதியிலே கோச்சார பகுதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தீபாவளி மட்டும் வரட்டும், சனி பகவான் எந்த 3 ராசிகளுக்கு பணத்தை மூட்டை மூட்டையாக கொடுக்க போகிறார் பாருங்க.
தீபாவளிக்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி சனி நேரடியாக கும்ப ராசியிலே வக்கர நிவர்த்தி பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். சனியின் நேரடி சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான விளைவை ஏற்படுத்தும். நவம்பரில் சனி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அனுகூலமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளும். ஜோதிடத்தின்படி கிரகங்களின் நடுவரான சனி 2.5 ஆண்டுகளில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நுழைகிறார். இது மட்டுமின்றி சனியின் இயக்கமும் அவ்வப்போது மாறுகிறது. சில சமயங்களில் சனி நேரடியாகும், சில சமயங்களில் பின்னோக்கியும் நகர்கிறது. தற்பொழுது சனி தனது பிற்போக்கு, அதாவது ரெட்ரோகிரேட் என்று சொல்லப்பட்ட வக்ர நிலையிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அதுவும் அவருடைய சொந்த ராசியான கும்பத்தில் இது நடந்து கொண்டிருக்கிறது. தீபாவளிக்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி சனி நேரடியாக கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகின்றார். சனியின் நேரடி சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான விளைவை ஏற்படுத்தும். நவம்பரில் சனி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அனுகூலமாய் இருப்பார் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். சனி எப்பொழுது நேருக்கு நேர், அதாவது நேரடி பயணம், வக்ர நிவர்த்தியை முடிப்பார். நவம்பர் 15ஆம் தேதி இரவு 8:07 மணிக்கு கும்ப ராசியிலே சனி திசை திரும்பும் போது சனி நேரடி பயணம். 3 ராசிக்காரர்களுக்கு சனி நேரடியாக சஞ்சாரித்து மிகவும் சுப பலனை வழங்குவார். முதலிலே மிதுன ராசிக்காரர். சனியின் நேரடி சஞ்சாரத்தால் பல நன்மைகளை பெறுவார். அவர்கள் உங்கள் 9வது வீட்டில் நேரடியாக இருப்பார். இதன் காரணமாக நீங்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள் இந்த காலகட்டத்தில். கும்பராசிக்காரர்கள் எங்கேனும் ஏற்கனவே சிக்கிய பணத்தை திரும்ப பெறலாம். வேலை தேடுபவர்களுக்கும் இந்த நேரம் மிக்க மகிழ்ச்சியை தரும். பொருளாதார நிலை செழிப்பாக இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அடுத்தது viruchagam ராசி. viruchagam ராசிக்காரர்களுக்கு சனியின் நேரடி சஞ்சாரம் சுபபலனை தரும். உங்கள் ராசிக்கு 4வது வீட்டிலே சனி நேரடியாக இருப்பார். சனியின் தாக்கத்தால் உங்களுக்கு சுகங்களும் வசதிகளும் அதிகரிக்கும். வருமானமும் தென்படும். பணியில் விரிவாக்கம் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தினுடன் நல்ல நேரத்தை செலவிடுங்கள். நிதி ஆதாயத்திற்கான நல்ல வாய்ப்புகள் கதவை தட்டும். அடுத்தது கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு சனி நேரடியாக சஞ்சாரம் செய்வது நன்மையை தரும். சனியின் நேரடி சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல திதி நிதி பலன்களை தருகிறது. உங்கள் வருமானம் அதிகரிப்பதற்கு, அதே போல் உங்கள் தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படுவதற்கும் வலுவான வாய்ப்பு உள்ளது. உங்கள் மனைவிடம் இருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நிதி ஆதாயத்திற்காக வாய்ப்புகள் அமையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற பாக்கியத்தை பெற்ற புண்ணியவான்களே பாக்கியவான். இந்த கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது என்பதால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிடத்தை ஆராய்ச்சி செய்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெற, வாஸ்து ரீதியாக வழிகாட்டுதலை பெற, எஞ்சோதிட ரீதியாக வழிகாட்டுதலை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த ஐந்தாவது பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி ஆறாவது பகுதி, அதுதான் கடைசி பகுதி. அதிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. எதிர்பாராத பணவரவு உண்டு. பழைய உறவினர் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய முயற்சிகளை, புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் சமாளிக்க முடியாதபடி வேலை பலு அதிகரித்து காணப்படும். புதிதாக அறிமுகம் ஆகும் நபர்களிடம் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் சோர்வு, அசதி சிலருக்கு தென்படும். சிலருக்கு திடீர் பயணங்கள் கூட மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைக்க தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட போட்டிகளை சமாளித்து நீங்கள் முன்னுக்கு வர வேண்டியது இருக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களுக்கு கூட ஓரளவு உங்களுக்கு நன்மை செய்யும். முடிந்த வரையில் பெரிய தொகைகளை முதலீடுகள் செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளை பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்காவிட்டால் தலைமையின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். விவசாயிகள் எதிர்பார்க்கும் லாபத்தை பெற கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். பெண்கள் நகை ஆபரணங்கள் அல்லது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பிள்ளையின் உடல்நிலையிலே கூட அதிக கவனம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் சமாளிக்க முடியாதபடி வேலை பளு அதிகரித்து காணப்படும். புதிதாக அறிமுகம் ஆகும் நபர்களிடம் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு, அசதி சிலருக்கு தென்படும். சிலருக்கு திடீர் பயணங்கள் கூட மேற்கொள்ள வேண்டி இருக்கலாம். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் சலுகைகள் கூட கிடைக்க தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட போட்டிகளை சமாளித்து நீங்கள் முன்னுக்கு வர வேண்டியது இருக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் கூட ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மையை செய்யும். முடிந்த வரையில் பெரிய தொகையில் முதலீடு செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்காவிட்டால் தலைமையின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். விவசாயிகள் எதிர்பார்க்கும் லாபத்தை பெற கூடுதல் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். பெண்கள் நகை, ஆபரணங்கள் அல்லது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பிள்ளையின் உடல் நிலையில் கூட அதிக கவனம் தேவைப்படும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவியின் வழியிலே நல்ல செய்தி உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதிகள் பெருகும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர் உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் தலைமைக்கும் நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பல சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய பொது பலனை பார்க்கும் பொழுது எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகனம் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டியை சமாளிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும், கவனமாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்தோடு, முழு கவனத்தோடு, கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்துக் கொள்ள அவர்கள் குலதெய்வத்தை கண்டிப்பாக வணங்க வேண்டும். அப்படி செய்தால் thulam ராசியை பொறுத்த மாட்டிலே சந்திராஷ்ட தினம் கட்டுப்படும், மட்டுப்படும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. பேச்சிலே நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்களை ஓரளவு காணலாம். மற்றபடி முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவீர்கள். சிலர் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. பேச்சிலே நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்களை ஓரளவு காணலாம். மற்றபடி முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டுதான் முன்னேறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மன மகிழ்ச்சியை அடைவீர்கள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகளில் இதுநாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சிலருக்கு தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகள் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை.
சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர் கூட ஆதரவு உங்களுக்கு நன்மையை தரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில தெய்வ தரிசனங்கள் கூட மேற்கொள்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உன் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாய் நடந்தேறும். உடல் ஆரோக்கியமும் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். புதிய சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து பணியிலே நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகள் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளை கூட மிகவும் சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். மாணவர்கள் திறம்பட செயல்படுவார்கள். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவீர்கள். சிலர் வேலையை விட்டு புதிய தொழிலை தொடங்குவீர்கள். இப்படி அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்த புதிய சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து பணியில் நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகள் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளை கூட மிகவும் சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். மாணவர்கள் திறம்பட செயல்படுவார்கள். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலர் வேலையை விட்டு புதிய தொழிலை சொந்தமாக தொடங்குவார்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நல்ல நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவை குறைத்து சேமிக்க தொடங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மைகள் நடக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மை நடக்கும் நாள்.
இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.